நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு தாண்டவங்களை நம்ம சிந்திச்சுக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏழு விடங்கத்தலங்களில் இருக்கிற கூத்தப்பெருமானுடைய தாண்டவங்களை பற்றி நம்ம சிந்திக்க போகிறோம். முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன் பெருமான்கிட்ட இருந்து கொண்டு வரப்பட்ட ஏழு தியாகராச உருவங்களையும் சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுற திருவாரூர், திருக்கோளிலி, திருநள்ளாறு, நாகப்பட்டினம், திருமறைக்காடு, திருவாய்மூர், திருக்காராயில் முதலிய ஏழு தலங்களில் நிறுவினார். இந்த ஏழு தலங்கள்லையும் ஏழு வித நடனக் கோலங்கள் சிறப்புடையதாக கருதப்படுது. இந்த நடனக் கோலங்களுக்கு ஏற்ப விடங்கருடைய பெயர்களும் அதுக்கேற்ற மாதிரி சொல்லப்படுது. திருவாரூரில் ஆடப்படுற நடனம் வந்து அஜபா நடனம். அங்கே அவர் விடங்கருடைய பேர் வந்து வீதி விடங்கர். திருக்கோளிலில் ஆடுறது பிரமர தாண்டவம் அப்படிங்கிறது, அவருடைய பேர் வந்து சுந்தர விடங்கர். திருநள்ளாறில் ஆடுற நடனம் வந்து உன்மத்த நடனம், நகவிடங்கர் அப்படின்னு பேர். நாகப்பட்டினத்தில் ஆடுறது பாராவார தரங்க நடனம், புவனி விடங்கர் அப்படிங்கிறது பேர். திருமறைக்காடில் ஆடுறது HANSA நடனம், ஆதி விடங்கர் அப்படின்னு பேர். திருவாய்மூரில் ஆடுறது கமல நடனம், அவனி விடங்கர் அப்படின்னு பேர். திருக்காராயில் குக்குட நடனம், நீல விடங்கர் அப்படின்னு பேர். அசபா நடனத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். திருவாரூரில் தியாகேச பெருமான் திருமாலுடைய இதய கமலத்திலிருந்து வீற்றிருக்கிறதுனால மூச்சுடைய வெளியில் விட்டு உள்ளே இழுக்கும்போது இதயம் அசைந்து ஆடுறது போல இவரும் அசைந்து ஆடிய பெருமானாக இருக்காரு. அதனால் இவருக்கு அசைந்தாடிய அழகர், மணித்தண்டில் அசைந்தாடிய பெருமான் அப்படின்னு பெயர்களும் இவருக்கு இருக்கு. திருமாலுடைய பிராணவாயுவுடைய இயக்கத்துக்கு ஏற்ப இவர் மேல் எழுந்தும் கீழ் தாழ்ந்தும் முன்னோடியும் பின்னோடியுமாய் ஆடுகின்ற இந்த நடனம் அசபா நடனம் அப்படின்னு அழைக்கப்படுது. அசபா அப்படிங்கிறது ஜெபிக்கப்படாதது அப்படின்னு பொருள். அதாவது மூச்சுக்காற்றை வெளிவிடும்போது ஹம் அப்படிங்கிற உள்ளே இழுக்கப்படும் போது சம் அப்படிங்கிறதையும் எண்ணி இவை ரெண்டும் ஒன்று கூடும்போது HANSA அப்படின்னு ஆகுது. இதற்கு நான் அவன் அப்படிங்கிறது பொருள். நான் அவன் அப்படிங்கிறத உணர்றத உணர்வு வந்து சிற்றறிவுடைய ஆன்மாவாகிய நான் சிவமாகிறேன் அப்படின்னு நம்ம தியானம் பண்ணி சிவாகம போகம் பண்ணுறதை வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதனால் இடைவிடாது இந்த தியானம் சிவமான் தன்மையை பெருவாழ்வை ஆன்மாவுக்கு கொடுத்து உதவுகிறது அப்படிங்கிறத இந்த நுணுக்கத்தையும் இதனால் விளைவு விளையும் அனுபவத்தையும் திருமூல தேவர் வந்து நாலாம் தந்திரத்தில் அசபை அப்படிங்கிற பதிகத்து பதி பகுதியில் அறிவிக்கிறார். அசபையுடைய பொருளாக அதனை இடமாக கொண்டு தியாகேச பெருமாள் அசைந்து ஆடுறதுனால அவர் அசபா நடேச பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த நடனம் நாதாந்த நடனம் அப்படின்னும் புஜங்க நடனம் அப்படின்னும் பாராட்டப்படுது. ரெண்டாவது பிரம்மர தாண்டவம். தேன் அடையில் வண்டு ஒலித்து கொண்டே முன்னும் பின்னுமாகவும் மேலும் கீழுமாகவும் சுற்றி ஆடுவது போல தியாகேச பெருமான் ஆடுறாரு. அதனால் இந்த தாண்டவம் பிரம்மர தாண்டவம் அப்படின்னு அழைக்கப்படுது. திருக்குவளை அப்படின்னு வழங்கப்படுற திருக்கோளிலி அப்படிங்கிற தலத்தில் இந்த நடனம் நக நடக்குது. பிறங்கு நடனம் அப்படிங்கிற இதுக்கு பேர். வண்டு ஹ்ரீம் அப்படிங்கிற ஒளியோட சுழன்று ஆடுது. அந்த ஹ்ரீம் அப்படிங்கிற ஒளி அம்மைக்கே உரிய ஓர் எழுத்து மந்திரம். அதனோடு சுழன்று ஆடுறது வண்டு போல பெருமான் ஆடுறாருங்கிறத தியாகேச பெருமான் அம்மையோடு சுழன்று ஆடுவதால் இந்த நடனம் அந்த பெயர் பெற்றது அப்படின்னு மந்திர சாஸ்திரம் நமக்கு சொல்லுது. அடுத்தது உன்மத்த நடனம். பித்து ஏறிய ஒருவன் மனம் போனபடியெல்லாம் ஆடி காண்பாருக்கு நகைச்சுவையாக விளைவிப்பது போல ஆடும் ஒரு வகை நடனம் தான் உன்மத்த நடனம். திருநள்ளாறில் இருக்கிற தியாகேச பெருமான் இந்த நடனத்தை ஆடுறாரு. சுந்தரர் சிவபெருமானை பார்த்து பித்தா அப்படின்னு அழைக்கப்பட்டதை வந்து நம்ம இங்கே நினைவு கூறலாம். அடுத்தாப்புல இருக்கிறது பாரவார தரங்க நடனம். பாரவாரம் அப்படின்னா கடல், தரங்கம் அப்படின்னா அலை. கடலுடைய அலையானது மேலெழுந்து மடங்கி விழுந்து கரை வரையில் ஓடி வந்து பின்னும் முன்னுமாக அசைவது போல ஆடுற நடனம். நாகையில் இருக்கிற தியாகேச பெருமான் இந்த நடனம் புரிந்து அருள்றாரு. இது வீசி நடனம் அப்படின்னு அழைக்கப்படுது.
அடுத்தது HANSA NADANAM. ஹம்சம் அப்படின்னா அன்னம். இது அன்னப்பறவையைப் போல அமைதியாக அசைந்து அசைந்து ஆடும் நடனம். இதை தியாகராச பெருமான் திருமறைக்காட்டில் ஆடி அருள்றார். திருவாரூரில் தியாகேச பெருமான் இயற்றும் அசபா நடனமும் இந்த நடனமும் வேறு. இது HANSA NADANAM. அடுத்தது கமல நடனம். திருவாய்மூரில் ஆ இறைவன் ஆடுற நடனம் இது. மலர்ந்த தாமரை தடாகத்தில் நீர் அலையால் மோதி நால் பக்கமும் அசைந்து அசைந்து ஆடுறது போல பெருமான் ஆடுறது இந்த கமல நடனம். அடுத்தது குக்குட நடனம். குக்குடம் அப்படின்னா கோழி. சேவல் கோழி தலையெடுத்து குக் குக் கொக்கரக்கோ அப்படின்னு ஒளியுடன் இரை தேடி தின்னு பெட்டை பக்கத்தில் நிற்கிறதுக்கு சிறகடித்து சூரிய ஒளியை கண்டு அசைந்து ஆடுவது போல ஒரு வகையான நடனம். திருக்காராயில் இருக்கிற தலத்தில் தியாகேச பெருமான் இந்த நடனத்தை ஆடுறாரு. இதுக்கு குக்குட நடனம் அப்படின்னு பேர். ஏழு தலங்கள், ஏழு விடங்கத்தலங்கள்லையும் பெருமான் ஆடுற ஏழு விதமான நடனங்களையும் நம்ம இன்னைக்கு சிந்திச்சோம். பெருமான் எல்லா நடனங்கள் ஆடி எல்லா உயிர்களும் உய்ய பெற்று ஆணவம் நீங்கி திருவடி அருள் பெற வேண்டும் அப்படின்னு அவர் ஆசைப்படுற மாதிரி நமக்கு அவர் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.